Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பெரிய பெரிய தொழிற்சாலைகள், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தேசத்திற்கு வளர்ச்சியை தரும் அப்படின்னு நாம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த அது தரக்கூடிய வளர்ச்சியை விட பல மடங்கு அழிவை தான் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கடந்த கால முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கிறது. தற்சமயத்துக்கு வேணா தொழிற்சாலைகள் வளர்ச்சியின் குறியீடா இருக்கலாம், வளர்ச்சியினுடைய அடையாளமாக இருக்கலாம். ஆனா அது நீண்ட கால செயல் திட்டத்துல பார்க்கும் பொழுது, ஒரு ஐம்பது வருடம் கழித்து பார்க்கும் பொழுது இந்த தேசத்தினுடைய இயற்கை வளங்களை சீரழித்து சூறையாடி மிகப்பெரிய அழிவை இந்த தேசத்திற்கு ஏற்படுத்தி விட்டு சென்றுவிடும் இந்த தொழிற்சாலைகளும் கார்பரேட் நிறுவனங்களும். உதாரணத்துக்கு நோக்கியாவை எடுத்துக்கங்க. அவன் இங்க வளர்ச்சிக்காக வரேன், நான் உங்க ஊர்ல தொழிற்சாலை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சென்னையில வந்து தொழிற்சாலை தொடங்கினான். தொழிற்சாலை தொடங்கி அவனுக்கு சலுகைகள், அரசு சார்புல சலுகைகள், ஏகப்பட்ட சலுகைகள், அரசு நிலங்கள் அடிமாட்டு விலைக்கு விற்கப்பட்டது, அவனுக்கு மின்சார கட்டணத்துல சலுகைகள் அளிக்கப்பட்டது. அத்தனை சலுகைகளையும் வாங்கிட்டு அவனுடைய லாபத்தை அனைத்தும் அவனுடைய சொந்த நாட்டுக்கு லாபத்தை எடுத்துட்டு அவனுடைய வருமானம் அனைத்தையும் சொந்த நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டான். கடைசியில இவ்வளவு சலுகைகளையும் வாங்கிக்கிட்டு அரசுக்கு கோடிக்கணக்கில், ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கில் வரியை பாக்கி வச்சுட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போயிட்டான். இப்ப அவனுக்கு வரி சலுகையும் கொடுத்து அவனுக்கு இந்த மண்ணுல அவனுடைய கழிவுகளை கொட்டவும் வச்சு இந்த மக்களை வியாப வியாபார பொருளாக அவனுக்கு ஆக்கிட்டு கடைசியில அவன் வரி பாக்கியே வச்சுட்டு போயிருக்கிறானாக்க நஷ்டப்பட்டது யாரு? இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, அந்த தொழிற்சாலையால் நம்ம தமிழகத்துக்கு நஷ்டமா லாபமா அப்படின்னு. ஒரு பெருநிறுவனம் வருது அப்படின்னாக்க அதனுடைய லாபத்தை மட்டும்தான் அது எதிர்நோக்கும். அதனுடைய லாப வெறிக்காக இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் மனித உழைப்பையும் சுரண்டுவதற்கு எந்தவித தயக்கத்தையும் கொள்ளாது. அது போலதான் இப்ப சமீபத்துல எண்ணூர் துறைமுகத்துல எண்ணூர் துறைமுகத்துல அவ்வளவு மோசமாக இருக்குது. நேரடியா நம்ம போய் பார்த்தோம். எண்ணெய் கழிவுகள் நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு எண்ணெய் கழிவுகள் பரவி இருக்கிறது அந்த நீர்நிலைகள் முழுவதும். மீன்கள் செத்து மிதங்குது. அங்க வந்து பறவைகள் வந்து அப்படியே ஃபுல்லா எண்ணெயை ஒட்டிக்கிட்டு நிக்குது. அந்த இடத்துக்கு வரக்கூடிய பறவைகள் எல்லாம் எண்ணெயை ஒட்டிக்கிட்டு நிக்குது. பல மக்களின் வீடுகளுக்குள்ள அந்த எண்ணெய் கசிவு போய் டிவி, ஃப்ரிட்ஜு, கட்டில் எல்லாம் நாசமாயிடுச்சு. மீன்பிடி வலைகள் ஃபுல்லா அந்த எண்ணெய் இருக்குது. அதை கிளீன் பண்ண முடிய அவ்வளவு கஷ்டம். அந்த எண்ணெய் எண்ணெய் பிடித்த வலைகள் எல்லாம் கிளீன் பண்ணணும்னாக்க அதிநவீன கருவிகளை வைத்து இவர்கள் கிளீன் செய்வார்கள், வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இவர்கள் போட்டி போடுகிறாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த அதிநவீன கருவி என்ன தெரியுமா? பக்கெட். பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போற பக்கெட்டை வச்சு மொண்டு ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க. அது கூட அங்க உள்ளூர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அதை அள்ளி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த லட்சணத்துல இந்த தேசம் இருக்குது. ஒரு தொழிற்சாலை கழிவு வெளியேறுதுனாக்க அதை மறுசுழற்சி செய்வதற்கோ அதை நீக்குவதற்கோ அதை சரிப்படுத்துவதற்கான உபகரணமோ கருவி கூட இது கிடையாது. இவன் வல்லரசு நாடுகளுக்கு இணையா போட்டி போட போறான். இவனை நம்பி எப்படி ஒரு தொழிற்சாலையை கொண்டு வந்து இங்க வைக்க முடியும்? இப்ப போபால் மாதிரி ஒரு விஷவாயு கசிஞ்சாக்க, அந்த மாதிரி ஒரு விவச விஷவாயு நம்ம தமிழக தொழிற்சாலை ஏதேனும் கசிஞ்சாக்க அதற்கு மாற்று வழியோ மாற்று திட்டமோ இவர்கள்ட்ட இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது இவனுங்கள்ட்ட. இந்த லட்சணத்துல தொழிற்சாலைகளை கொண்டு வந்து நாங்க நிறுவ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய நிலங்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு எண்ணெய் கசிவு நடந்தது, நாளைக்கு விஷவாயு கசிவு போபால்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்காதா? பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் வந்து அவர்கள் சேமித்து வைத்துக்கக்கூடிய கழிவுகள்னு இருக்குல்ல, அந்த கழிவுகளை எப்படிடா வெளியேற்றுவது என்பதை பத்தி அவர்கள் வந்து ரொம்ப மண்டையை பிச்சுக்குவானுங்க. அந்த கழிவுகளை எப்படியாவது அழிக்கணும், அந்த கழிவுகளை எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்றத பத்தி ரொம்ப அதிகம் சிந்திப்பானுங்க. அதற்கு பல ஏற்பாடுகள் செய்வாங்க. தொட்டி கட்டி தொட்டியில சேமிச்சு வைக்கிறது, அல்லது பூமிக்கடியில சேமிச்சு வைக்கிறது, அல்லது நீர்நிலைகள்ல கலந்து விடுறது. சில அபாயகரமான கழிவுகள் வந்து நீர்நிலைகள்ல கலந்து விடக்கூடாதுன்னு அரசே ஒரு நிர் நிர்பந்தம் கொடுத்திருக்குது, விதிகள் இருக்குது. இது போன்ற இப்ப கச்சா எண்ணெய் கழிவுகள் அந்த சிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து வெளியேறதாக சொல்றாங்க. நிறைய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அதான் சொல்றாங்க. ஆனா அந்த சிபிசிஎல் நிறுவனம் இன்றைய வரைக்கும் அதுக்கு பொறுப்பேற்கல. எங்க கிட்ட இருந்த எண்ணெய் கசிவு வெளியேறல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்குது. அவர்களை பொறுப்பேற்க வைப்பது அரசினுடைய கடமை. அரசுல விசாரணை நடத்தி இருக்கணும், அரசுல அவர்களுக்கு வந்து அந்த உரிய அவர்களை பொறுப்பேற்க வைத்திருக்க வேண்டும். ஆனா அரசு அதை செய்யாம இந்த எண்ணெய் கசிவு நடந்து அஞ்சு ஆறு நாட்களுக்கு மேல் ஆகிதான் அரசை சார்ந்தவர்களே வந்து பாக்குறாங்க எண்ணெய் கசிவு. பொதுமக்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க எண்ணூர் முகத்துவாரத்துல இருந்து அந்த பக்கிங்காம் கால்வாய் வழியா பழவேற்காடு ஏரி, காசிமேடு மீனவர் துறைமுகம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது அந்த எண்ணெய் கசிவு. இதுக்கு முன்னாடி எண்ணெய் கசிவு நடக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எண்ணெய் கசிவு நடந்திருக்கு. இரண்டு கப்பல்கள் மோதல்களால ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம பம்பாயிலிருந்து வந்த ஒரு எண்ணெய் கப்பலும் காஞ்சிபுரம் ஹெச்டபிள்யூ காஞ்சிபுரம்ன்ற ஒரு கப்பலும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதும் பொழுது அப்போ ஒரு அறுபத்தஞ்சு டன்னு கச்சா எண்ணெய் வந்து கடல்ல கொட்டி, அப்பயும் பக்கெட் வச்சுதான் அள்ளானுங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல, இப்பவும் பக்கெட் வச்சுதான் அள்றானுங்க எண்ணெயை. இதுதான் இவர்களுடைய அதிநவீன கருவி. அப்ப தொழிற்சாலைகள் வந்து தங்களுடைய கழிவுகளை எப்படி வெளியேற்றணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இது போன்ற இயற்கை பேரிடர் எதுவும் ஏற்பட்டாக்க அது கூட கலந்து விட்டுருவாங்க. கலந்து விட்டுட்டு அப்படி இயற்கை பேரிடர்களை அடிச்சுட்டு போயிடுச்சுன்ற ஒரு பொய்யான கதையை இவர்கள் சொல்லிவிடுவாங்க. இது பல நாடுகள்ல பல தொழிற்சாலைகள்ல இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்குது. நைட்டு நேரத்துல வந்து தொழிற்சாலை புகைகளை வெளியே வெளியே வானத்துல கலக்க விடுறது, இது போன்ற செயல்பாடுகள்லாம் நிறைய நடக்குது. நாற்றம் அடிக்கக்கூடிய தொழிற்சாலை, இப்ப நம்ம ஆஹ் பாலாறு பிரிட்ஜ் இருக்குது இல்லைங்களா செங்கல்பட்டு கிட்ட, அங்க வந்து ஒரு பீர் ஃபேக்டரி இருக்கு. நைட் நேரத்துல தான் அதிக அளவு வேலை செய்வானுங்க. ஏன்னா அந்த நாற்றம் பிடித்த அந்த நாற்றம் இருக்கு இல்லைங்களா, அது நொதிக்க வைக்கப்பட்ட நாற்றம், அது வானத்துல கலந்து விடும்போது அந்த பக்கத்துல நைட் நேரத்துல போகவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஆஹ் அந்த நாற்றம் இருக்கும். அதனால நைட் நேரத்துல மட்டும் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் நிறைய இருக்குது. அப்ப ஒரு தொழிற்சாலை வந்து அதனுடைய லாப வெறிக்காக மட்டும்தான் செயல்படுமே தவிர இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கோ அல்லது நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கோ ஒருபோதும் அது சிந்திக்காது. இந்த தேசத்தின் வளர்ச்சியுடைய பங்கு அதனுடைய பங்கே கிடையாது. இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு நிறுவனம் இங்க வந்து ஒரு தொழில் தொடங்க வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, அதனுடைய வருமானம் மொத்தம் அந்த தேசத்திற்கு தான் போகும். இவர்களுக்கு நம்ம வரி சலுகைகள் கொடுக்கணும், தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்கு சலுகைகள் கொடுக்கணும். இது மாதிரி சலுகைகளை கொடுத்து நம்ம நாட்டையும் அழிச்சு, நம்ம மண்ணையும் அழிச்சு, நீர்நிலைகளையும் அழிச்சு, கடைசியில் அவன் ஒரு இருபது வருஷம் லாபம் சம்பாரிச்சு வெளியே போயிடுவான். ஆனா இதனுடைய பாதிப்புகள் நிரந்தரமாக இந்த தேசத்துல தான் இருக்கும். அப்ப தொழிற்சாலை என்பது வளர்ச்சியின் குறியீடா பார்ப்பது என்பதே தவறு. நீங்க தொழிற்சாலையிலிருந்து வர அவன் கட்டக்கூடிய வரி இங்க அவனால கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை மட்டும் தான் பாக்குறீங்க. ஆனால் அவனால் இங்க சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகளை பத்தி எவனுமே சிந்திக்கிறது இல்லையே. இன்னைக்கு எண்ணூர் துறைமுகம் அது வந்து மத்திய அரசு நிறுவனம் தான். அது மத்திய அரசு நிறுவனமா இருந்தாலும் மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் அதுவும் ஒரு கார்பரேட் நிறுவனம் தான். அப்போ டன் கணக்கான எண்ணெய் கழிவுகளை, கச்சா எண்ணெய் கழிவுகளை இந்த ஆற்றுல கலக்க விட்டுருக்காங்க, கடல்ல கலக்க விட்டுருக்காங்க. மீனவர்கள் சொல்றாங்க, மீனே இல்லைங்க இந்த பக்கம், எல்லாம் ஆழ்கடலுக்கு ஓடி போச்சுங்க, இருந்த மீன் செத்து மிதக்குதுங்க, பறவைகள் கையில காலில் உடம்பு பூரா எண்ணெய் சகதியோட நிக்குதுங்க, கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட ஆபத்தான். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இந்த கச்சா எண்ணெய் நொடியினை கர்ப்பிணி பெண்கள் சுவாசிப்பதால, இந்த கச்சா எண்ணெய் நொடியினை மற்றவர்கள் சுவாசிப்பதனால, அவர்களுடைய தோள்களின் மீது படுவதால எரிச்சல்ல இருந்து ஆஸ்துமா உட்பட நோய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு அபாயகரமான கச்சா எண்ணெய் கழிவை அகற்றும் பணியில சாதாரண மீனவ மக்களை பயன்படுத்தி அவர்களை கைகளாலே அதை அள்ள வைக்கிறீங்களே, இதுதான் உங்க அதிநவீன தொழில்நுட்பமா? உடனடியாக தமிழக அரசு அந்த எண்ணெய் கசிய விட்ட நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். முடிஞ்சா அந்த நிறுவனத்தையே மூடுங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த மண்ணுக்கு தேவையில்லை. உரிய நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். எவ்வளவு கொடுக்குறீங்க? பத்தாயிரம், பன்னெண்டாயிரம். அவன் பாதிக்கப்பட்ட ஒரு படகை சரி செய்யணும்னாலே இன்னைக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேல செலவாகும்னு சொல்றாங்க. இன்னைக்கு பல மாத உழைப்புல வாங்கி வச்ச வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி அத்தனையும் போயிடுச்சு. இதுக்கு நிவாரணம் பத்தாயிரம், பன்னெண்டாயிரம். உரிய நஷ்ட ஈடு எந்த நிறுவனத்திலிருந்து கழிவுகள் வெளியேற்றப்பட்டதோ அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி பொதுமக்களுக்கு கொடுக்கணும். நஷ்ட ஈடு வாங்குவானுங்க, இவனுங்க பங்கு பிரிச்சுக்குவானுங்க, அரசியல்வாதிகள் இவனுங்க பங்கு பிரிச்சுக்குவானுங்க, மக்கள் கிட்ட போய் சேராது. அப்ப இது போன்ற எதிர்காலத்தில் இப்ப நடந்துருச்சு. ஏற்கனவே ஒரு எண்ணெய் கசிவு ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்திருக்கு, இப்ப மீண்டும் ஒரு எண்ணெய் கசிவு நடந்திருக்குது. இது போன்ற நிகழ்ச்சி எதிர்காலத்தில் நடக்காத வண்ணம் தடுக்கணும். இன்னும் நாலு மாசத்துல எண்ணெய்கள் காணாம போயிடும். ஆனா அதனுடைய பாதிப்புகள் இன்னும் ஐந்து ஆறு வருடங்கள் வரை இருக்கும். ஆனால் இது போன்ற எதிர்காலத்தில் மற்றொரு நிகழ்வு நடக்காமல் பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. ஆனா இந்த அரசுக்கு சுற்றுச்சூழல் பற்றியோ நீர்நிலைகள் பற்றியோ எந்தவித அக்கறையும் கிடையாது. இவனுங்க எப்படி இதெல்லாம் செய்வாங்க நாம எதிர்பார்க்க முடியும்? பொதுமக்களாகிய நாம் தான் வலியுறுத்த வேண்டும். எனவே எண்ணூர் எண்ணெய் கசிவு என்பது ஒரு அபாயகரமான ஒரு விபத்து. அதை பற்றிய ஒரு பெரும் விவாதம் இந்த சமூக வலைதளத்திலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி ஏற்படவே இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறான். கிட்டத்தட்ட எட்டு கிராமங்கள், ஆறு நகர்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதே விஷயம் நாளைக்கு ஒரு தென் தமிழகத்திலேயோ அல்லது மேற்கு தமிழகத்திலேயோ வட தமிழகத்திலேயோ நிகழாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா? எங்கெல்லாம் தொழிற்சாலைகள் இல்லையா? அப்போ இங்க சென்னையில ஒரு பாதிப்புனாக்க அது தமிழகத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பை போன்றுதான் நாம் கருத வேண்டும். அப்பதான் கன்னியாகுமரியில ஏதாவது ஒரு ஃபேக்டரி வெடிச்சா இங்க இருக்கிறவனும் அதுக்கான குரல் கொடுப்பான். அப்போ இது போன்ற ஒரு நிகழ்வுகளை நீங்கள் சர்வசாதாரணமாக கடந்து போவது என்பது நமக்கு நாமே ஆபத்தை தேடிக்கொள்வதற்கு சமமாக இருக்கும். எனவே எண்ணூர் எண்ணெய் கசிவு என்பது இனி எதிர்காலத்தில் வரவிடாமல் தடுக்க வேண்டியது பொதுமக்களுடைய கடமையும் இதில் இருக்குது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இதில் பங்கு இருக்குது. அரசுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. நன்றி.